இடைக்கழி நாடு பேரூர் திமுக சார்பில் பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் க.சுந்தர் எம்.எல்.ஏ பங்கேற்பு. காஞ்சி தெற்கு மாவட்டம் இடைக்கழி நாடு பேரூர் திமுக சார்பில் பேரூர் கழக செயலாளர் மோகன்தாஸ் தலைமையில் பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க.சுந்தர் எம்.எல்.ஏ, திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணை செயலாளர் எஸ்.டி. இசை ஆகியோர் கலந்து கொண்டு யூத் வாரியாக ஆய்வு செய்து பின்னர் பாக முகவர்களிடம் வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல், 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை ஒட்டி பாக முகவர்கள் மேற்கொள்ள வேண்டிய ஆக்கப்பணிகள் குறித்தும் புதிய வாக்காளர்களை சேர்ப்பது குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத் தலைவர் இனியரசு, பேரூராட்சி மன்ற தலைவர் சம்பத்யு ஐயனார் உள்ளிட்ட பேரூர் கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.